அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு அலைச்சல் விரயம் வரும் நேரம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், அலைச்சல் விரயம் வரும் நேரம். இது யாருக்கு பொருந்தும்? இந்த தலைப்பு, இந்த அறிவுறுத்தல் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு இந்த தலைப்பு, இந்த அறிவுறுத்தல் பொருந்துங்க. அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், அலைச்சல் விரயம் வரும் நேரம் அப்படிங்கிறப்ப வெட்டி அலைச்சல் வீண் விரயங்களை நீங்கள் பண்ணக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ ஆல்ரெடி ஏழரையின் பிடியில் இருக்கிறீர்கள். அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆட்சியாக இருந்தாலும் அஸ்தங்கதம் ஆயிருக்கார். யார்கிட்ட? சூரியன்ட்ட. அவர் 7ஆம் இடத்ததிபதி. அப்போ மற்றவங்க சூழ்நிலை கைதியாக உங்களை விட உயர்ந்தவர்கள், பெரியவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவர்கள் பிடியில் சிக்கி சில சிக்கல்கள், பிரச்சனைகள் புரியாமல் வேறு வழி இல்லைன்னு செய்கிற மாதிரிலாம் இருக்கும். அதன் மூலமாக வெட்டி அலைச்சல் வீண் விரயங்களை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இந்த சனி பகவான் மட்டுமல்ல, குறிப்பாக அந்த செவ்வாய் இன்று, that is 7/3/2024 அன்று தன்னுடைய சுயசாரத்தில் போகிறார். செவ்வாய் யார் உங்களுக்கு அப்படின்னா 3, 10 கூடையவன். முயற்சி, தைரியம், வீரியம், பராக்கிரமம் அதுக்கெல்லாம் உரியவன். அவனே 10 தொழில், வேலை, அந்தஸ்து, மரியாதைக்குரியவன். அவன் உச்சமாக இருக்கிறான். அது நல்லது தானே சார் அப்படின்னு. ஆனால் உச்சமாகிற வீடு 12ஆம் வீடு, அது விரயஸ்தானம். 12னாலே விரயஸ்தானம். அப்போ வெட்டி அலைச்சல் வீண் விரயங்களை ஏற்படுத்த மிக அதிகமாக சனி பகவானை விட அறியாமையில் பயந்துக்கிட்டு, மேலதிகாரிகள்கிட்ட பயந்துக்கிட்டு நீங்கள் வந்து வெட்டி அலைச்சல் வீண் விரயம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது சனி பகவான் கொடுப்பார். ஆனால் இந்த செவ்வாய் தைரியமாக அதை பெரட்டிடுவேன், உருட்டிடுவேன்னு சொல்லிட்டு பெரிய அளவு புதிய முயற்சிகள், புதிய தொழில், வேலை ரீதியாக ஏதாவது செஞ்சு டோட்டலாக விரயத்தை வெட்டி அலைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணி விட்டுருவார். ஏன்னா உச்சமாக இருக்கிறார், தன்னுடைய சுயசாரத்தில் வேற இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கிறதால தான் அது பெரிய அளவு விரயங்கள், பிரச்சனைகள் வரும். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள், இந்த செவ்வாய் அந்த இரண்டாம் வீடு போகிற வரைக்குமே கொஞ்சம், அதாவது கும்பத்திலிருந்து இப்போ ஆக்சுவலாக உங்களுக்கு 12ல் இருக்கார். 16/3/2023 அன்று உங்கள் லக்னம் ராசிக்குள்ளேயே, that is கும்பத்துக்குள்ளே வருவார். அதிலேருந்து இரண்டாம் வீடு போகிற வரைக்குமே உங்களுக்கு கவனமாக இருக்கணும். பெரிய அதிரடியாக செயல்பாடுகள், பெரிய புதிய முயற்சிகள், பெரிய புதிய தொழில்கள் தொடங்குவது, பெரிய அந்தஸ்து மரியாதை கிடைக்கும்னு சொல்லிட்டு அங்கங்கே போகிறது, இதெல்லாம் வெட்டி அலைச்சலாக வீண் விரயமாக போயிட்டு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய பீரியட். ஏன்னா அந்த செவ்வாய் தன்னுடைய சுயசாரத்தில் 7/3/2024 அன்று வருகிறார். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக 12ஆம் இடத்திற்கு வேலை பார்ப்பார். அவர் எந்த பாவத்துக்கு அதிபதி? 3, 10 கூடையவன். உங்கள் முயற்சிகள் வழியாக தைரியமாக பார்த்துக்கலான்னு செஞ்சு அப்படி ஒரு விரயம், நிம்மதியற்ற தன்மை, திருப்தி இல்லாத தன்மையை உருவாக்குவார். அந்தஸ்து மரியாதையும் கெடுத்து விட்டுருவார். ஏன்னா பெரிய அளவுக்கு மரியாதை கிடைக்கணும், ஒரு ஃபங்க்ஷனு ஒரு மீட்டிங்னு கூப்பிட்றாங்கன்ட்டு போனீங்கன்னாக்கா அங்கே போய் வெட்டியாக நீங்கள் செலவு பண்ணி போயிருப்பீங்க. இது இல்லாமல் ஏதாவது டொனேஷன் மாதிரிலாம் கொடுத்துருப்பீங்க. ஏன்னா நம்மளை மரியாதை பண்ணுறதுக்கு கூப்பிட்றாங்களேன்ட்டு ஏதாவது அதெல்லாம் பண்ணி உங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா சொதப்பலாக இருக்கும். உங்களுக்கு வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போகிற மாதிரி, மன நிம்மதி திருப்தி இல்லாத தன்மை அதெல்லாம் வரும். மன நிம்மதி இல்லாத தன்மை, திருப்தி இல்லாத தன்மைங்கிற மாதிரி வந்து நோகடிக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஏழரையில் ஜென்ம சனியில் வேற இருக்கீங்க. இந்த மாதிரி அலைஞ்சி உடலை வேற கெடுத்துக்கிற மாதிரி. ஏன்னா ஜென்ம சனி உடலை பாதிக்கும். கொஞ்சம் டயத்துக்கு சாப்பிட்றது, உடம்பை கவனிக்கணும். நீங்கள் அப்படியே வெளியில் பிஸியாக பரட்டுறேன் உருட்டுறேன்னு அது செவ்வாய் அப்படி தான் கெடுக்க பார்ப்பார். உங்கள் லக்னாதிபதிக்கு அப்படியே ஒரு ஆப்போசிட்டான கோள் அவர் செவ்வாய், ஒரு நெருப்பு கோள். அவர் உச்சமாக இருக்கிறப்ப அப்படியே ஒரே பெரிய ஃபயராக இருப்பீங்க அறியாமையால். அது வேற, இந்த சனி பகவான் மாதிரி நீங்கள் இல்லாமல் சூரியனாக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சூரியன்ட்டு அஸ்தங்கதம் ஆயிருக்கார். சூரியன்னா ரொம்ப சனி பகவான்னா ஒரு வேலைக்காரன் போல், சூரியன்னா முதலாளி போல், அதிகாரத்தில் உள்ளவர்கள், பெரியவர்கள், மூத்தவர்கள், தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள், இவங்களெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அதன் மூலம் வெட்டி அலைச்சல் வீண் விரயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள். ஏன்னா உங்களுக்கு 4, 9 குடைய இந்த பாதகாதிபதியான சுக்கிரனும் அங்கே 12ஆம் இடத்துல தான் இருக்கார். 8/3/24 அன்று மகரத்திலிருந்து கும்பத்துக்கு லக்னத்துக்கு வரார். லக்னத்துக்கு வர்றப்ப இந்த பாதகங்களை பண்ணுவார். 8/3/24 அன்று அந்த மாத அறிவுறுத்தல்லையே போட்டிருப்பேன். பிப்ரவரி 20 முதல் மார்ச் 20 வரைக்கும் அந்த மாத அறிவுறுத்தலில் போட்டிருப்பேன். பைத்தியமே பிடித்துவிடும் போல அப்படின்னு அந்த ஒரு மனநிலையில் நீங்கள் செயலாற்றுவீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பேன். அந்த தலைப்பு எக்ஸாக்டாக நீங்கள் பார்த்துக்கங்க. ஆனால் பைத்தியமே பிடிச்சிரும் அந்த அளவுக்கு நீங்கள் செயலாற்றும் பொழுது அப்படி ஒரு இது இருக்கும்னு சொல்லியிருப்பேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அது மாதிரி ஒரு குழப்பம் பிரச்சனை இருந்தாலும் இறுதியில் வெற்றி ஒரு சுபமாக முடிஞ்சிச்சு, அப்பா தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு நல்லாயிருக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி கெட்டதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. கெட்ட தசாபுத்தியாக இருக்குது அப்படின்னாக்கா ரொம்ப கவனமாக இல்லைன்னா கையில் இருக்க காசை கெடுத்துக்கிறது மாத்திரம் இல்லாமல் அந்தஸ்து மரியாதையை கெடுத்துக்கொள்வதுங்கிற மாதிரி வரும், உடலை கெடுத்து கொள்வது போல வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட 16/3/2023 வரைக்குமே அந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கார். 16/3க்கு அப்புறம் கும்பத்துக்கு வருகிறார். அப்பையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா 3 10 குடைவ லக்னத்துக்கே வர்றப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுவீங்க. அதுவும் சனி பகவான் சூரியன் அங்கே இருப்பார். ஸோ மற்றவங்க சூழல் உங்களை வந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். வேறு வழி இல்லைன்னு ஒரு தூண்டுதலில் என்னமோ பண்ணிகிட்ருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கிறதுக்கு ஆன்மா சாதனை வேண்டுங்க. அப்போ தான் அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் மேற்கொள்கிறப்ப ஒரு சமநிலையில் இருக்க முடியும். டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு நம்ம யார், நம்ம லெவல் என்ன, நம்ம கெப்பாசிட்டி என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அழகாக பிஹேவ் பண்ணுவீங்க. உணர்ச்சி வசப்பட்டு அவங்க பெரிய ஆளாக இருந்தால் கூட சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சூழல் சரியில்லைன்னாலும் நிதானமாக டீல் பண்ணிக்குவீங்க. உணர்ச்சி வசப்பட்டு தன்னை மறந்த நிலையில் பிஹேவ் பண்ணுறப்ப தான் அந்த அறியாமை வரும். வேகம் கோவம் வர்றப்ப தான் அந்த பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த செவ்வாய் அப்படி ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுத்து புதிய முயற்சிகளை பண்ண வச்சு பெரிய ஆளே நம்மளுக்கு துணையாக இருக்கார், போடா பார்த்துக்குவோம் அப்படின்லாம் பண்ண வைப்பார். பட் செவ்வாய் சனி சேர்ந்து ஏழாம் பாவத்தை பார்க்குறதால அப்படி இப்படி அவங்கள நம்பி செய்வீங்க. அந்த பெரிய ஆளே உங்களை ஒரு மாதிரி பண்ணி விட்டுருவார். அப்படி உங்களுக்கு அவருக்கு ஆகாதது மாதிரி போயிடும். ஸோ இந்த காலகட்டத்தில் ரொம்ப அடக்கி வாசிச்சுட்டு தான் சூழலையும் கெடுத்துக்க மாட்டீங்க, மற்றவங்க பார்ட்னர்ஸையும் கெடுத்துக்க மாட்டீங்க. மேலதிகாரிகள், பதவியில் பெரிய பெரியவர்கள், அவங்க அரசியல்வாதிகள், இவங்கள்ட்டெல்லாம் பெரிய மோதல் போக்கு வராது. இல்லாட்டி திமிராக பிஹேவ் பண்ணி ஏழரை அதை காட்டி கொடுத்துரும். இந்த ஏழரை சனிங்கிறதே எந்தெந்த வகையிலெல்லாம் நீங்கள் பிஹேவ் பண்ணக்கூடாதோ அதுபடியெல்லாம் பிஹேவ் பண்ண வச்சு உங்கள் நிலையை தடுமாறச் செய்து அப்படி உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையை கொடுக்கறது தான் அந்த ஏழரை சனி. ஸோ இப்போ ஜென்ம சனியில் இருக்கிறப்ப ஒவ்வொரு அப்படி இப்படி கூத்தாடி நிம்மதி இல்லாத தன்மை, அலைச்சலை ஏற்படுத்தி உடல்நிலை பாதிக்கும். அந்த பாதகாதிபதியும் அந்த 12ஆம் இடத்துலேருந்து இப்போ லக்னத்துக்கு வந்துடுவார். அடுத்து 5, 8 கூடைய மிகவும் யோகாதிபதியான அந்த புதனும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நன்மைகளை செய்யக்கூடியவனாக தான் உங்களுக்கு இருக்கார். அவரும் அஸ்தங்கதமாகி மற்றவங்க சூழல் வழியாக தான் நடக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் நல்ல சூழல், நல்ல பார்ட்னர்ஸ், நல்ல நட்புக்கள், நல்லவங்க உங்களுக்கு துணையாக வர்றது, இப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகள்லாம் வரும். இல்லாட்டி இந்த ஜென்ம சனி டோட்டலாக கெடுத்து விட்ருங்க. 2, 11 கூடிய தன லாபாதிபதியான குரு பகவானும் 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுத்து இப்படி காசு வந்துடும், இப்படி பேரு புகழ் வரும், பெரிய லாபம் வரும்னு ஒரு மாயையை உருவாக்கி அப்படி ஒரு அலைச்சலை விரயத்தை அவரும் கொடுப்பார். பெரிய அளவு தன லாபம் வரும், பெரிய அளவு நேம் ஃபேம் வரும் அப்படின்னு சொல்லி அவர் கெடுக்க பார்ப்பார். முயற்சிகளில் ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா கோச்சார குரு 3ஆம் இடத்துல இருக்கிறது பெருசாக நன்மையை செய்யாது. அது 3ங்கிறப்ப இந்த 3, 7, 11 பாவகங்கள் காம பாவகங்கள். அங்கே போய் உட்கார்றப்ப பேரு புகழ் லாபத்துக்காக பெரிய அளவு நீங்கள் முயற்சி பண்ணுற மாதிரி அந்த குரு பகவானும் தூண்டுறார். ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவரும் செவ்வாயை போன்றே வேலை பார்ப்பார். முறிவு பிரிவுங்கிறத ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுவார். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்த்து இவன் என்னடா பைத்தியம் போன ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறான், இவன்கிட்ட விலகுனா தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும்னு அவங்க விலகிற மாதிரி ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துவார். யார்? அந்த கேது. ஏன்னா செவ்வாய் கிட்டத்தட்ட உச்ச வீட்டில் இருக்கார், செவ்வாயை போன்று தான் இவரும் வேலை பார்ப்பாருங்கிறப்ப, அது 8ஆம் இடத்துல இருக்கிறப்ப எதிர்பாராமல் அவங்க சொல்லாமல் கொள்ளாமல் டக்குன்னு கலண்டு போவாங்க, பிரிஞ்சு போவாங்க. அந்த பார்ட்னர் விலகிறப்ப உங்களுக்கு அதை சமாளிக்கிறதுக்கு முடியாமல் ரொம்ப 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 ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகும். அதனால் கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஆன்ம சாதனை பண்ணிடணும். அந்த ஒரே இடம் ஒரே நேரம்னு சொல்லியிருப்பேன். ஒரு 20 to 30 minutes உட்காந்துடணும், ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் ஏழரையில் ஒரு பெரிய படிப்பினைகளை கொடுக்குறப்ப அதை சாதுரியமாக அவன் அருளால் அதை ஈஸியாக கடக்க முடியும். இல்லாட்டி ரொம்ப டேமேஜ் ஆகிடுவீங்க, நிம்மதி சந்தோஷம் போயிடும். ஜாக்கிரதை. ஏன்னா அந்த புதன் 5, 9 குடையவனும் சரியில்லாமல் இருக்கான் அஸ்தங்கதமாயி. அண்டு செவ்வாய் தான் உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுத்து கெடுக்க பார்க்குறார். குரு பகவானும் மனசில் வச்சுக்கணும். நீங்கள் நல்ல ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அந்த ஒரு உணர்வு வரும். பிஹேவ் பண்ணுறப்பயே before doing anything, before saying anything ஒரு சின்ன கேப் விட்டு அழகாக பிஹேவ் பண்ணுவீங்க. உங்களையே உங்களுக்கு பிடிக்கும்.
ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் கம்பல்சரி. அண்ட் மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. இன் அடிஷன் டு that ஒரு 10 மினிட்ஸ் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் டு your ஹார்ட்னு எந்த கடவுளை பிடிக்கும், எந்த புனிதரை, எந்த குருவை பிடிக்கும், அவரை ஃபீல் பண்ணுங்க. நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் இல்லை அப்படின்னா பெரிய அளவு அலைச்சல், விரயம், பிரச்சனை வராமல் தப்பிச்சுக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.